அன்பு tamil நெஞ்சங்களுக்கு வணக்கம். indian two திரைப்படம் ஜூலை மாதம் வெளியீடு. rajini, kamal, vijay, surya சந்தித்த ks ravikumar. vijayakanth குறித்து rajinikanth உருக்கம். indian two திரைப்படம் ஜூலையில் வெளியீடு. சங்கர் இயக்கத்தில் கமலஹாசன் நடித்துள்ள indian two திரைப்படம் வரும் ஜூலை மாதம் பன்னிரெண்டாம் தேதி வெளியாகும் என தகவல் வெளியாகி உள்ளது. அதிக வி எஃப் எக்ஸ் காட்சிகள் இருந்ததால் திட்டமிட்டபடி பணிகளை முடிக்க முடியவில்லை. அதே சமயம் தனுஷின் ராயன் திரைப்படமும் ஜூன் மாதத்தில் வெளியாவதால் படம் வெளியாவது தள்ளிப்போனது. தற்போது படம் இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ள நிலையில் ஜூலை மாதம் வெளியிட படக்குழு திட்டமிட்டுள்ளதாக தகவல்கள் கசிந்துள்ளன. rajini, kamal, vijay, surya சந்தித்த K S Ravikumar. Tenali, Google Kuttappa ஆகிய படங்களை தொடர்ந்து hit list என்ற படத்தை இயக்குனர் ks ravikumar தயாரித்துள்ளார். vikraman இன் மகன் vijay கனிஷ்கா ஹீரோவாக நடித்துள்ள இந்த படத்தின் இசை வெளியீட்டு விழா நடைபெற்றுள்ளது. இந்த நிலையில் இந்த படத்தின் சில காட்சிகளை rajini, kamal, vijay, surya ஆகியோரிடம் திரையிட்டு காட்டி படக்குழுவினர் வாழ்த்து பெற்ற வீடியோ தற்போது இணையத்தில் வெளியாகி கவனம் ஈர்த்துள்ளது. vijayakanth குறித்து rajinikanth உருக்கம். vijayakanth நம்மோடு இல்லை என்பதை இன்னும் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை என rajinikanth தெரிவித்துள்ளார். மறைந்த vijayakanthுக்கு padmabhushan விருது வழங்கப்பட்டதற்கு வாழ்த்து தெரிவித்து வீடியோ வெளியிட்டுள்ள அவர், பத்ம விருதுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புத்தகத்தில் vijayakanth வரலாறு பதிக்கப்பட்டுள்ளது நமக்கெல்லாம் பெருமை என்று தெரிவித்துள்ளார். அவரை மிஸ் செய்வதாக கூறிய rajini, மதுரையில் பிறந்த மதுரை வீரன் vijayakanth என பெருமை தெரிவித்துள்ளார்.
வணக்கம். என்னுடைய அருமை நண்பர் அமரர் vijayakanth அவர்களுக்கு மத்திய அரசு padmabhushan விருது கொடுத்து கௌரவித்திருக்காங்க. அது நமக்கெல்லாம் ரொம்ப மகிழ்ச்சி. அது மட்டும் இல்லாம இந்திய நாட்டின் பத்மா அவார்ட்ஸ் டுவெண்ட்டி ஃபோர் புத்தகத்தில் அவருடைய வரலாற்றை வந்து பதிவிட்டிருக்காங்க. அது அவருடைய பேருக்கு இன்னும் பெருமை சேர்க்கிறது. vijayakanth அவர் நம்ம கூட இல்லை அப்படிங்கிறது இன்னும் என்னால் வந்து ஏற்றுக்கவே முடியல. ஒரு டக்குன்னு தோன்றி பல சாதனைகளை செஞ்சு அப்படியே மறைஞ்சிட்டாங்க. இனிமே vijayakanth மாதிரி ஒருத்தரை வந்து பார்க்கவே முடியாது. அவங்கள நான் ரொம்ப மிஸ் பண்றேன். ஸோ ஒரு மதுரையில் பிறந்த ஒரு மதுரை வீரன் நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். அவர் நாமம் வாழ்க. நன்றி, வணக்கம்.